இருபத்தி இரண்டு சதவீதம் ஈரப்பத நெல்லை கொள்முதல் செய்வது குறித்து மத்திய அரசின் அனுமதி கிடைக்க தாமதமாகும் என்பதால் தமிழக அரசு முன்கூட்டியே கொள்முதல் செய்ய உத்தரவிட வேண்டும் என அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பாளர் பி பி ஆர் பாண்டியன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து சென்னை தலைமை செயலகத்தில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியை சந்தித்து பி ஆர் பாண்டியன் இன்று மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று மத்திய குழு டெல்டா பகுதிகளில் ஆய்வு செய்து வருவதை வரவேற்பதாக குறிப்பிட்டார். அதே நேரத்தில் ஈரப்பத நெல்லை கொள்முதல் செய்வது குறித்து கடந்த அதிமுக ஆட்சியில் பின்பற்றப்பட்ட நடைமுறைகளை தமிழக அரசு பின்பற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
குழு வந்திருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். குழு அறிக்கை கொடுத்து அதற்கான தீர்வு வருகிற வரையிலும் தமிழ்நாடு அரசு காத்திருக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் அந்த நெல் அறுவடை செய்யாவிட்டால் மறுநாள் அந்த நெல் கலர் மாற்றம் அடையும். எனவே தமிழ்நாடு அரசு இதற்கு பொறுப்பேற்று பின் அனுமதியை மத்திய அரசு கிட்ட பெற்றுக்கொண்டு முன் அனுமதி கொடுத்து உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும்.